யார் கால்லையாவது உழுந்துட்டோன்னா, பெரியவங்க கால்லையோ, ருத்ராட்சம் போட்டவங்க கால்லையோ, இல்லை ஒரு agori கால்லையோ, இல்லை ஒரு சித்தர் கால்லையோ, ஒரு மகான் கால்லையோ, ஒரு வயதானவங்க காலில் உழுந்துட்டீங்கன்னா நீங்கள் செஞ்ச சாப பாவம்லாம் அவருக்கு தான். ஒரு உதாரணத்துக்கு கடக ராசிக்கு மறுஜென்மம் கிடையாது, மகர ராசிக்கு மறுஜென்மம் கிடையாது, மேச ராசிக்கு மறுஜென்மம் கிடையாது, கன்னி ராசிக்கு மறுஜென்மம் கிடையாது.
ம். ம். ம்.
பொதுவாக சனி பகவானுடைய அமைப்பு உன்னை உச்ச நிலையில ஆக்குறதும் அவரு தான், தர டிக்கெட் ஆக்குறதும் அவர் தான். ஆளான அரசனா இருந்தா கூட சரி, மண்ணு மேல பொண்ணு மேல பொண்ணு மேல ஆதங்கங்கள் ஆசைகள் வச்சுட்டான்னா அவன் தர டிக்கெட் தான். சனி பகவான்னா யாருன்னு ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும்.
ம்.
நீதிமான், ஒரு ஜட்ஜு, தப்பு பண்ணா தண்டனை உடனே கொடுக்கக்கூடிய வயது முதிர்ந்தவர், அள்ளி கொடுக்கறதுல அவங்கள மாதிரி யாராலையும் முடியாது. ஆனா தப்பு பண்ணா தண்டனை கொடுக்கறதுல இவங்கள மாதிரியும் யாரும் கிடையாது.
ஓகே. ஒரு வாட்டி இந்த அகோரிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்குள்ள போயிட்டவங்களுக்கு மறுபிறவிங்கிறது கிடையாது. அவங்க இந்த ஜென்மத்துல வாழ்ந்து அவங்க நிறைய பேருக்கு வழி காட்டிட்டு அவங்க கையால நிறைய பேரினுடைய ஆத்மா சாந்தி அடையறதுக்கு அவங்க வந்து ஒரு பின்பலமா இருந்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை முடியுங்கிறாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
இப்போ ஒரு சித்தர் இருக்காரு.
ம்.
அந்த சித்தர் கையில நீ கையெடுத்து கும்பிட்டுட்டீங்கன்னா, காலில் விழுந்துட்டீங்கன்னா உங்க சாப பாவத்தெல்லாம் இவர் தான் ஏற்று. யார் கால்லையாவது விழுந்துட்டோன்னா, பெரியவங்க கால்லையோ, ருத்ராட்சம் போட்டவங்க கால்லையோ, இல்லை ஒரு agori கால்லையோ, இல்லை ஒரு சித்தர் கால்லையோ, ஒரு மகான் கால்லையோ, ஒரு வயதானவங்க காலில் விழுந்துட்டீங்கன்னா நீங்கள் செஞ்ச சாப பாவம்லாம் அவருக்கு தான். இவங்களுக்கெல்லாம் ஆயுசு வந்து பார்த்தீங்கன்னா மோட்ச நிலையில வரக்கூடிய ஆயுசு. ஆக்சிடென்ட் ஆகி சாக மாட்டாங்க, கொலை களவு பண்ணி சாக மாட்டாங்க. தியான மார்க்கத்திலேயே மூக்கு உபாதையிலையும் தன்னுடைய காதுல போகக்கூடிய உபாதையிலையும் மூத்திர உபாதையிலையும் தான் மரணம். இந்த மாதிரி மரணம் வந்தால் ரீசர்க்கிள் கிடையாது, ஜென்மாத்திரம் கிடையாதுன்னு கேட்குறது எழுதியிருக்காங்க. செத்தா தானே தெரியும் எல்லாமே. அதனால வந்து அது கடவுள் சொல்லியிருக்காங்க, ரீசர்க்கிள் கிடையாது, மறுஜென்மம் கிடையாது.
நிச்சயமா. ம். ம்.
ஒரு உதாரணத்துக்கு கடக ராசிக்கு மறுஜென்மம் கிடையாது, மகர ராசிக்கு மறுஜென்மம் கிடையாது, மேச ராசிக்கு மறுஜென்மம் கிடையாது, கன்னி ராசிக்கு மறுஜென்மம் கிடையாது.
ம். ம். ம்.
இப்படி ஜென்மாத்திரங்கள் சொல்லக்கூடிய ராசிகளும் இருக்கு. இவங்க தான் அந்த ஆன்மீக ஈடுபாட்டில் வந்து அளவு கடந்த சர்ச் பண்ணுவாங்க.
அதனால் முறையான அமைப்பு, முறையான தெய்வத்தை நம்மளுக்குள்ளேயே பாவிச்சுக்கிட்டு, கடவுளை இருக்கிற இடத்துலயே வச்சுக்கிட்டு, இறைவனை வேண்டிட்டு அவங்கவுங்க அவங்கவுங்கள பக்குவம் பண்ணிக்கிட்டு இருந்தாவே மோட்ச நிலை தான். ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்கிறேன். யாருமே ஜோசியம் பார்க்கணும்னு கேட்குற அவசியமே வேண்டாம். யாருமே ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு கேட்க வேண்டிய அவசியம் வேண்டாம். கோர்ட்டு கேஸுக்கு போக வேண்டிய அவசியங்கள் வேண்டாம். போலீஸ் ஸ்டேஷனும் போக வேண்டாம். இதுக்கு உண்டான ஒரு சின்ன ப்ரிப்பேர் இருக்கு. இந்த ப்ரிப்பேரை பண்ணிக்கிட்டாவே, நீ யாருன்னு உணர்ந்துட்டாவே வாழ்க்கை வந்து ஒரு சர்க்கிள் தெளிவான அமைப்பில் கிடைச்சிடும். 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே எந்திரிச்சிடணும். 6 மணிக்கு 5:45க்கு 5:55க்கு சூரியன் உதயமாகும். அந்த சூரியன் உதயமாகக்கூடிய டைம் தான் 6 to 7. Ultra violet கதிர்வீச்சு, புற ஊதா கதிர்னு சொல்லுவாங்க தமிழில். அந்த புற ஊதா கதிர் வந்து நம்ம தலைமையில ரேடியேஷன் தலைமையில உடம்பு மேலே பட்டுச்சுன்னா உனக்கு நோய் கிடையாது. நீ உன் வாழ்க்கை ஃப்ரெஷ் ஆகிடுது. பல்ல விளக்கி ப்ரஷ் பண்ணி ஒரு 100 மீட்டர் வந்து ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு வா, இல்லை ஜாக்கிங் போ, ரன்னிங் போ. அப்போ அந்த அல்ட்ரா வயலட் கதிர்வீச்சு நம்ம மேலே பட்டுச்சுனாவே உடம்பு ஆக்டிவ் ஆகிடும். 8 மணி வரைக்கும் தூங்குனீங்கன்னா என்ன ஆகும்? ஷேர்ட் ஆகிடுவேன், மனசு கஷ்டமாயிடும். ரெண்டாவது எந்த வேலையும் ஓடாது. 8 மணிக்கு எழுந்துச்சா மத்தியானம் 12 மணிக்கு சாப்பிட்ருவேன். இப்படி அந்த டைமிங்க்கு எந்திரிச்சிட்டு ஒரு உடற்பயிற்சி, தியானம், 11 தோப்பு கண்ணம் போட்டு அவங்கவுங்களுக்கு பிடிச்ச தெய்வம், இந்த தெய்வத்தான் கும்பிடணும் இல்லை, அவனுக்கு பிடிச்ச தெய்வம் உன் முன்னோர் வழிபாடை பண்ணாவே உன் வாழ்க்கையானது தெளிவாக படிக்கிற குழந்தைங்க படித்து வேலை வெட்டி கிடைக்கக்கூடியவங்க வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் கிடைக்கும். அதான் அந்த வெயிலுடைய தன்மை. சூரியன் இல்லைன்னா வாழ்க்கை கிடையாது. சூரியன் காலையில் 6 to 7, மத்தியானம் 1 to 2, சாயந்தரம் அந்த அந்தி சாயுது பாருங்க, 5:55க்கு சூரியன் அந்தி சாயுதே, அந்த வெளிச்சம்லாம் மேலே பட்டாவே நீ யோகக்கார் தான். நீ எந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கோ எந்த ஒரு பிரச்சனையும் ஒன்றை நீ காப்பாற்றிக்குவ, உனக்கு ஒரு சக்தி வளையம் கிடைச்சிடும். இதை பண்ணாவே போதுங்க, நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், சூப்பராக வாழலாம். அழகுல வந்து குறையாது, அறிவு குறையாது, தன்மைகளோடு வாழக்கூடிய தன்மை எல்லாம் நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் இருக்குது. நேரம் நேரம் கொஞ்சம் கொஞ்சம் பசிக்கு ஏற்ற மாதிரி சாப்பாடு சாப்பிட்டா நோய் வராது. நோய் வந்தால் தான் நீ ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிற. கிரகங்கள்லாம் உனக்கு சாதகமாக வேணா அந்தந்த கிரகங்களுக்கு உண்டான சாப்பாடுகள் இருக்கு, அதனால சாப்பிடணும். உடம்புக்கு சாப்பாடு சக்தின்னு கேட்டால் அம்பாள், சிவன் கேட்டால் தியானம். சக்தி இருந்தால் தான் சிவனையே நீ நாட முடியும். அப்போ சாப்பிடு, அரிசி சம்மந்தப்பட்டது சாப்பிடு, கோதுமை சம்மந்தப்பட்டது சாப்பிடு, தண்ணி குடி. ஒன்றை நீ காப்பாற்று. நீ ஒன்றை காப்பாற்றினாதான் நீ அடுத்தவனை காப்பாற்ற முடியும். அந்த மாதிரி தன்மைகள் இருக்கு, நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம்.
நிச்சயமா. ஏன்னா சுவாரஸ்யம் agoriகளை பத்தி பேசும்போதும், அவங்க வாழ்க்கையை பத்தி பேசும்போதும், நமக்கு வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை பத்தி பேசும்போதும் நிறைய விஷயத்த பேசிட்டே இருக்கலாம்.
ம்
இப்போ நம்ம வந்து நேயர்கள் எதிர்பார்க்குற ஒரு விஷயம் வந்து இப்போ வரக்கூடிய இருக்கிற sanipeyarchi. ஏன்னா நிறைய இடங்கள்ல நீங்க பெயர்ச்சிகளை பத்தி சொல்றீங்க.
ம்
அதற்கு முன்னாடி பொதுவா இப்போ இந்த சனி பெயர்ச்சிங்கிறது 2.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கக்கூடிய நிகழ்வு.
கரெக்டு
சில பேர் இந்த வருஷம் சனி பெயர்ச்சியே இல்லைங்கிறாங்க, சில பேர் இருக்குன்னு சொல்லி நிறைய இடத்துல வந்து ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த மாதிரி இருங்கன்னு ஒரு முன்னேற்பாடாக வந்து இதை பண்ணணும் பண்ணக்கூடாது. இந்த சனிங்கிற கிரகத்தை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? முதல்ல அதுலேருந்து நம்ம போயிடலாம். அதுக்கப்புறம் சனியினுடைய பார்வை படக்கூடிய இந்த 3, 7, 10ஆம் இடம்னு சொல்கிறாங்க.
கரெக்டு.
அங்கேருந்து நம்ம வந்து இந்த காணொலியை துவங்கிக்கலாம்.
சனி பகவான்னா யாருன்னு ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும்.
ம்
நீதிமான், ஒரு ஜட்ஜு, தப்பு பண்ணா தண்டனை உடனே கொடுக்கக்கூடிய வயது முதிர்ந்தவர். ஒரு சனி பகவான் ஒரு ஜாதகத்துல கெட்டு போச்சுன்னு அப்படின்னு கேட்டாவே அவங்களுடைய முகம் வந்து பார்த்தீங்கன்னா இளப்பருவமாக இருந்தாலும் கிளப்பருவமாக வந்துடும்.
ம்
முடி இல்லாமல் பார்த்தீங்கன்னா லீனாக வளரும், தோல் எல்லாம் சுருங்கும். இப்படி வந்து சனி பகவான் ஒரு ஜாதகத்துல வந்து உச்சநிலை அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இருக்கு. அப்ப சனி பகவான் நீதிமான் சொன்னவே நீ தப்பு பண்ண போறங்கட்டா 5 நிமிஷம் உன் மனசாட்சி சொல்லும். ஒருத்தனை கொலை பண்ண போறன்னாலும் உன் மனசாட்சி சொல்லும். ஒரு பொண்ணை அபகரிக்க போறன்னாலும் மனசாட்சி சொல்லும். ஒரு பெண்ணை அபகரிக்க போனாலும் மனசாட்சி சொல்லும். நீ தப்பு பண்ண போறன்னு சொல்லக்கூட உள் மனசாட்சி சொல்லும். நீ தப்பு பண்ணா மாட்டிக்குவ, தண்டனை கிடைக்கும், அடப்போடா நான் தப்பிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பண்ணக்கூடிய தப்புக்கு உடனே தண்டனை. அப்ப சனி பகவானை வந்து பாத்தீங்கன்னா பொதுவாக சனி பகவானுடைய அமைப்பு உன்னை உச்ச நிலையில ஆக்குறதும் அவருதான், தர டிக்கெட் ஆக்குறதும் அவருதான். ஆளான அரசனா இருந்தா கூட சரி, மண்ணு மேல பொண்ணு மேல பொண்ணு மேல ஆதங்கங்கள் ஆசைகள் வச்சுட்டான்னா அவன் தர டிக்கெட் தான். அப்ப சனி பகவானை நம்ம எப்படி வழிபடணும், சனி பகவானுடைய தன்மைகள்லாம் என்ன, சனி பகவானை எந்த மந்திரங்கள் சொல்லி அவரை குசிப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரம் ஒன்று சொல்றேன் கேளுங்க. காகத் வஜாக வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். நீ சனி பகவான் உச்ச நிலையில இருந்தா கூட, அரசனாவே இருந்தா கூட, அரசனுடைய பிள்ளை தான் மந்தன். கொஞ்சம் அப்பா கிட்ட சொல்லு, என்னுடைய தண்டனையை குறைக்க சொல்லு, அப்பாட்ட சொல்லி பேசி என்னுடைய பிரச்சனையை கொஞ்சம் சால்வ் பண்ணி கொடுன்னு சொல்லும்போது அப்பா கிட்ட நேருக்கு நேரம் நம்ம பேச முடியாது, மகன் மூலியமா பேச முடியும். அதுக்கு தான் திருவலங்காடு. திருவள்ளூர்ல இருந்து அரக்கோணம் போற வழியில திருவலங்காடுன்னு ஒரு கோயில் இருக்கு. அதாவது மாந்தி ஸ்தலம்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த மாந்தி ஸ்தலம் திருவலங்காடுக்கு போயிட்டு ஒரு ஒரு ஜாதகத்துல இருக்கிற மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் சாமியை மட்டும் கும்பிட்டாவே போதும். எப்படி கும்பிடணும்னா, உள்ள ஒரு குளம் இருக்கும் கோயில் வெளியே. அந்த குளத்துல கையை காலை அலம்பிட்டு போகும்போதே ஒரு பிரெட் பாக்கெட் வாங்கி இந்த மீன்களுக்கு போட்டுட்டு கையெடுத்து கும்பிட்டு பக்கத்துல காளியம்மா அப்படியே சாமியை பார்த்துட்டிங்கன்னா உள்ள மாந்தீஸ்வரன் ஒரு கோயில், ஒரு சிவலிங்கம் இருக்கு. அப்படி நின்று தலை வணங்கிட்டு ஒரு 1/2 an hour உட்காந்துட்டு போனாவே 2025 உன் ராசிக்கு யோகம்தான்.
சண்டைக்காரன் காலில் விழுறதுக்கு சாட்சிக்காரன் காலில் விழலான்னு ஒரு பழமொழி இருக்கு. அப்போ வந்து கிரகங்கள் நம்மளுக்கு சாதகமாக இல்லைன்னா இந்த மாதிரியான ஒரு குறுக்கு வழியை நீங்கள் பயன்படுத்தலாம். சனி பகவான் தண்டனை கொடுக்குறவர் தான், கோபக்கார் தான், உஷ்ணக்கார் தான். சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு கால் வந்து நொண்டியாக தான் இருக்கும். அப்போ சனி பகவான் ஜாதகத்தில் இன்னும் நான் நல்லா இருக்கணும், பல தானங்கள் பண்ணுன்னா ஹேண்டிகேப்ஸுங்களுக்கு தானம் கொடுங்க.
ம்.
கணவன் இறந்த விதவை பெண்களுக்கு தானம் கொடுங்க. ஹாஸ்பிட்டலில் படுத்து கிடக்கிற நோயாளிகளுக்கு பிரெட்டு பால் ஏதாவது ஒரு காசு கொடுங்க. இறந்த ஆத்மா பணத்தை தூக்கிட்டு போகிறதுக்கு காசு இல்லாதவனுக்கு அந்த காசு கொடுங்க. ஆனா கணவன் இறந்த மனைவி மேல நீ காசு கொடுத்து அந்த மனைவி மேல ஆசை வந்துச்சுன்னா நீ தர டிக்கெட்டு. இப்படியாமற்ற தன்மைகள் எல்லாம் கொடுக்கக்கூடியது சனி பகவான். சனி பகவான் ஜட்ஜு மாறிங்க, நீதிமான். அவரை முறையான வழிமுறை பண்ணி அண்ணா சனி பகவான் சொல்லியிருந்தவே உங்க ஆசைகள் தேவைகள்லாம் நிறைய பூர்த்தியாகும். சூப்பராக வாழ்னா சனி பகவானும் செவ்வாய் பகவானும் ஒன்று, ஒரே காரகத்தன்மை, ஒரே குணாதிசைகள் உடையவங்க. அள்ளி கொடுக்கறதுல அவங்கள மாதிரி யாராலையும் முடியாது. ஆனா தப்பு பண்ணா தண்டனை கொடுக்கறதுல இவங்கள மாதிரியும் யாரும் கிடையாது. சனி பகவான் ஒரு ஜாதகத்துல ரொம்ப பலம் குறைஞ்சு போச்சுன்னா கோயில் வாசல்ல பிச்சை எடுக்கிறாங்க தெரியுமா?
ஆமா.
அது யாசகம்னு சொல்லணும், பிச்சைன்னு சொல்லக்கூடாது.
ஆமா. ஆமா.
அண்ணாமலையார் கிரிவல பாதையில காவி வேட்டி கேட்டுக்கிட்டு யாசகம் வாங்குறாங்க தெரியுமா?
ஆமா.
அவங்கெல்லாம் சனி பகவான் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். ஏன்னா பந்த பாசம் சொந்தம் பந்தம் பற்றெடுத்து போயிடும். நோயின் நொம்பலம் வந்தனாலதான் நீ அண்ணாமலையார் போய் கோயில போய் உட்கார்ந்துருக்கிற, யாராவது கொடுக்க யாசகம் கொடுக்க மாட்டாங்களான்னு சொல்லி. அப்படி ஜாதகம் உல்டாவா போகக்கூடிய தன்மை நம்மளா தான் ஏற்படுத்திக்கிறோம். அந்த ஜாதக தன்மையை தெளிவு பண்றதுக்கு தான் கடவுள் வந்து நம்மளுக்கு இந்த 10 விரல் கொடுத்துருக்காரு. இந்த 10 விரலுமே a man has the best friend has the 10 fingers only. 10 விரல்களும் நம்ம நண்பர்கள். இதோடைய சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிட்டா நீ ராஜபோக சுகபோக வாழ்க்கை வாழ்ந்துட்டு போகலாம். ஆஸ் பர் பர்சன் ஒருத்தரும் கவலை இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் சூப்பராக வாழ்ந்துட்டு போகலாம். இந்த விரல் பேர் புதன். புதன் சொல்லிட்டா தாய், தாய் மாமா. இந்த விரல் பேருன்னு கேட்கறது சூரியன். அப்பா மாமனார், கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மாமனார், அவங்களுடைய அண்ணன் தம்பிங்க, உங்க அப்பாவுடைய சித்தப்பா மக்க பெரியப்பா மக்க. இது சனி பகவான். சனி பகவான் நீ BMW car கூட வாங்கலாம், டிரைவர் வச்சிருந்தா தான் அந்த காரில் உட்காந்து போக மதிப்பு.
மரியாதை.
நீங்களா அந்த காரை ஓட்டினீங்கன்னா மதிப்பு கிடையாது.
ஓட்டி.
அப்போ டிரைவர் உங்களுக்கு ஃப்ரெண்டு, உங்கள் வீட்டுக்கு மேஸ்திரி, உங்களுடைய கொத்தனார், உங்கள் ட்ரெஸ்ஸுக்கு துவைக்கிறதுக்கு ஒரு ஆள், உங்களுக்கு ஒரு நண்பன், உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, உங்கள் வாழ்க்கை ஹோப் ஆகிறதுக்கு உண்டான ஒரு தன்மை உடையதான் இது சனி பகவான். இது குருன்னா குழந்தை, குழந்தை தனக்கு சொல்லி கொடுக்குற டீச்சர், வாத்தியார், இப்படியாப்பட்ட தன்மை குரு பகவான் இருக்கு. இது சுக்கிர பகவான். சுக்கிரன் சொல்லிட்டாவே நம்மளுடைய கணவன், நம்மளுடைய நண்பர், நம்ம செய்கிற வேலை, நம்மளுடைய ஸ்கின்னு, நம்மளுடைய ட்ரெஸ்ஸு. என்னதான் ஹீரோ வந்தால் கூட கமலஹாசன் வந்து 16 வயதுல பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் இல்லாமல் இருப்பார். ஆனால் இதே கமலஹாசன் ட்ரெஸ் பண்ண எப்படிமா இருப்பார்?
மன்மதன் மாதிரி இருப்பார். அந்த மாதிரி ட்ரெஸ்ஸும் கேட்கறது சுக்கிரன். இது சந்திரன், தாயி மாமியார் அம்மாவுடைய அக்கா தங்கச்சி. இது செவ்வாய். அப்ப இது எல்லாமே நம்ம கைக்குள்ள இருக்கும்போது இவங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு வணக்கமும் இவங்களுடைய சாப பாவத்தை நம்ம வாங்கிக்காம தெளிவான அமைப்புல சொந்தம் வேணும். இறப்புக்கும் பிறப்புக்கும் சொந்தம் வேணும். இறக்கும் போது இவங்க தான் உன்னை தேடி வருவாங்க, பிறக்கும் போதும் இவங்க தான் தேடி வருவாங்க. அப்ப இவங்களுடைய ஒபீனியன்ல நீ வாழ்ந்து வந்துக்கிட்டீங்கன்னா வெளியூர்ல போய் தங்கிக்கோ, ஆனா இவங்களுடைய கான்டாக்ட்ஸ் இதெல்லாம் வச்சுக்கிட்டு வந்தா நீ உச்சநிலை. நீ கீழே விழுந்தா கூட இவங்க தான் உன்னை தூக்குவாங்க, வேற யாரும் தூக்க முடியாது.
ஆமா.
அதனால இதெல்லாம் தெளிவு பண்ணிட்டு நல்லா குளிச்சு நல்லா ட்ரெஸ் பண்ணி அப்படியே தியான மார்க்கத்தில் அமைதியாக இருந்து நைட்டு தூங்கும் போது 11 தோப்பு கண்ணம் போட்டு படுத்தா நிம்மதியான தூக்கம். படிப்புக்குண்டான படிப்பு, வேலை, திருமணம், குழந்தை குட்டி எல்லாத்துக்கும் அமைப்பு சனி பகவான் தான்.
ம்.
கர்மக்காரகன் சனி பகவான். உனக்கு நோய் உள்ளங்கால நோய் வரக்கூடிய தன்மையும் சனி பகவான் தான். பல்லு வலி வந்தாலும் பல்ல புடுங்கினாலும் சனி கெட்டு போச்சு. காது வலி வந்தாலும் சனி கெட்டு போச்சு. எலும்பு சம்பந்தப்பட்ட எலும்பு உருக்கி நோயின்னு சொல்லுவாங்க. மூட்டு வாதம் விவாதங்கள் வரக்கூடிய நோய்க்கும் சனி பகவான் தான். கிரகங்கள் தான் நம்மளை ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் கிரகங்களை நம்ம சாதகமாக இருக்கக்கூடிய தன்மையில அவங்கள ஒரு வழிமுறை பண்ணிட்டு பக்குவம் பண்ணா சாத்துக்குடி போல உரிச்சு ரசிச்சு ஜாலியாக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இந்த வாழ்க்கையுடைய தன்மை மனிதனாக பிறக்கப்பட்ட தன்மையை தெளிவான அமைப்பில் வாழ்ந்துட்டு போகலாம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதிமன்ற. உன் குடும்பத்துக்கு நீ வந்து நல்லது செஞ்சாலும் பலிக்காது. அஷ்டம சனி வரும்போது உடல் ரீதியான சிம்ம ராசி உள்ள பெண்களுக்கு தான் பிரச்சனை. தேவையில்லாம இந்த படிக்கிற குழந்தைங்க படிக்கிறாங்க பாருங்க, ஒரு 13 to 19 இயர்ஸ்ல படிக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் அப்பா அம்மா பேச்சு எடுபடாது.